அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அழகிய தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தேனுங்க. இந்த லேண்டில் என்ன நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஊரை தொட்ட மாதிரியே வந்துடுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தேனுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைந்த பகுதியிலேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. ஒரு ஏக்கராவில் தனி சர்வீஸு தனி போரோட தோப்பு இந்த ஏரியாவிலேயே எங்கேயும் இல்லைங்க. இந்த லேண்ட் இன்றைக்கி தான் சேலுக்கு வந்திருக்குது. அந்த லேண்டோட வீடியோ தான் நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோங்க. அருமையான பூமிங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்குது. அதே மாதிரி உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இரநூறு மீட்டருங்க. ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டுங்க. நல்லா தண்ணீர் வசதி உள்ள ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கராவில் தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி போரோட லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் விலை சொல்லிக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது லேண்டுங்க. மெயின் ரோடு ஃபேஸிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரா ரெண்டு கோடி ரூபாய்க்கு கம்மியெல்லாம் போயிட்டுருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா எண்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்லிக்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.